ஒரு எயிட் இயர்ஸ் ஓல்டு சைல்டும் அந்த ஸ்கூல் போயிட்டு வருது ஹாப்பியாக வந்து கிராண்ட் பேரண்ட்ஸ் கிட்ட அவங்க பாட்டி தாத்தா வீட்டில இருந்து போயிட்டுருக்கு. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் தெரியாது. அப்பா அம்மா வேலைக்கு போக வேண்டிய நிர்பந்தத்தினால வந்து குழந்தைய வந்து பாட்டி வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க. ஒரு குழந்தை ஸ்கூல்லேருந்து போகும்போது யாரோ ஒரு மைக்ரண்ட் ஒர்க்கர் வந்து எடுத்துட்டு போய் அப்யூஸ் பண்ண அந்த அளவுக்கு ஃப்ரீடம் பட்ட பகல டே லைட்ல இது நடக்கிறதுக்கு நம்ம ஊர்ல சாத்தியமா இருக்கு. அந்த வீட்டுல யாருமே இல்லாத ஊருங்கள வில்லேஜ்ல கிராமத்துல எல்லாம் வந்து ரொம்ப தைரியமா இருப்பாங்க. ஏன்னா எல்லாமே தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, ஊர்ல இருப்பாங்க அப்படிங்கிற தைரியத்துல வந்து குழந்தைங்கள தனியா ஸ்கூல்ல இருந்து வர்றது காமன் தான். அந்த குழந்தைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பிரைவேட் பார்ட்ஸ்ல ட்ராமா அண்ட் வந்து பெயின் இருக்குங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அக்யூஸ்டுக்கு என்னெல்லாம் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு நமக்கு தெரியாது. செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல வகைப்பட்ட அந்த எல்லா ப்ராப்ளம்ஸும் அதை சேர்ந்து இருக்கும்போது பாக்ஸோ ஆக்ட்னு இருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேர் இன்டர்நெட்ல போய் போட்டு பார்த்துருக்குவாங்களான்னு தெரியாது. ஏன்னா எல்லாரும் ஸ்டோரியை பார்க்குற இன்ட்ரெஸ்ட் இருக்குமே எவ்வளோ அந்த ஆக்ட் பத்தி படிச்சாங்கன்னா இந்த ஒரு குழந்தை மட்டும் கிடையாது, நிறைய பேரை காப்பாற்ற முடியும். ஒன்ஸ் அது ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு மெயினாக லைஃப் சென்டென்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா டெத் பெனால்ட்டியாக கிடைக்கும். நம்ம சொசைட்டியில் ஒன்று நடந்துடுச்சுன்னா ஒன்று பேரண்ட்ஸை ப்ளேம் பண்ணுவாங்க, இல்லை குழந்தைய ப்ளேம் பண்ணுவாங்க. இந்த ஊர் மொத்தம் கூடி இருந்துட்டு இதையே பேசிட்டு இருப்பாங்க. அதுவே பயங்கர ட்ரமாட்டிக்காக இருக்கும். இன்னைக்கு பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு நியூஸை பற்றி சொல்கிறேன். அது ரொம்ப எமோஷ்னலான ரொம்ப சேடான விஷயம் தான். ஸோ இது வைரல் வீடியோவை பார்க்காம இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவை பாருங்க. நம்ம கும்மிடிப்பூண்டி ஏரியாவில் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு, இந்தியாவில் இருக்கு. இன்னைக்கும் நமக்கு வந்து அந்த சைல்டு அப்யூஸும் அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டும் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறேன். ஆஸ் எ மதரா, ஆஸ் எ டாக்டரா, it's a very very difficult situation நம்மளை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது. ஏன்னா எவ்வளோ ஒரு ஹர்ட்டிங்கான விஷயமா இருந்தால் அந்த குழந்தைக்கும் சரி ஃபேமிலிக்கும் சரி. இது இதை பற்றி உங்களுக்கு எல்லாமே சோஷியல் மீடியாவில் நிறையவே இருக்கும். ஒரு nine years eight years old child, ஒரு எயிட் இயர்ஸ் ஓல்டு சைல்டும் அந்த ஸ்கூல் போயிட்டு வருது ஹாப்பியாக வந்து கிராண்ட் பேரண்ட்ஸ் கிட்ட அவங்க பாட்டி தாத்தா வீட்டில இருந்து போயிட்டுருக்கு. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் தெரியாது. அப்பா அம்மா வேலைக்கு போக வேண்டிய நிர்பந்தத்தினால வந்து குழந்தைய வந்து பாட்டி வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் நிறைய வீட்டில் நமக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தை ஸ்கூல்லேருந்து போகும்போது யாரோ ஒரு மைக்ரண்ட் ஒர்க்கர் வந்து எடுத்துட்டு போய் அப்யூஸ் பண்ண அந்த அளவுக்கு ஃப்ரீடம் பட்ட பகல டே லைட்ல இது நடக்கிறதுக்கு நம்ம ஊர்ல சாத்தியமா இருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப யோசிச்சு அணுக வேண்டிய விஷயம் அது. ஏன்னா ஒவ்வொரு குழந்தைக்காகவும் நம்ம பாடி கார்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி அந்த மாதிரி வேலைக்கு அப்பா அம்மா வேலைக்கு போற நிர்பந்தம், வீட்டுல யாருமே இல்லாத ஊருங்கள வில்லேஜ்ல கிராமத்துல எல்லாம் வந்து ரொம்ப தைரியமா இருப்பாங்க. ஏன்னா எல்லாமே தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, ஊர்ல இருப்பாங்க அப்படிங்கிற தைரியத்துல வந்து குழந்தைங்கள தனியா ஸ்கூல்ல இருந்து வர்றது காமன் தான். அது மாதிரி சுச்சுவேஷனை யூஸ் பண்ணிக்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. நம்ம ஸ்கூல்ஸ்ல குட் டச் பேட் டச் எல்லாமே சொல்லித்தரோம். மெட்ரோஸ்லயும் அர்பன் சிட்டிஸ்லயும் எல்லாமே வந்து என்ன பண்றோம், நம்ம எல்லாமே ஸ்கூல்ஸை எஜுகேட் பண்றோம். நம்ம பெரிஃபரில் போய் பண்றோமானா கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு சின்ன சின்ன ஊருங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி அவேர்னஸே ரொம்ப கிடையாது. ஸோ இந்த குழந்தை இந்த அளவுக்கு சஃபர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் லைஃப் லாங் அந்த பொண்ணுக்கு வந்து இது வந்து ட்ராமாவா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அது ரிலேட்டடா நம்ம எல்லாருமே ஆஸ் அ கைனகாலஜிஸ்டாக எனக்கும் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஸோ அந்த குழந்தைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ப்ரைவேட் பார்ட்ஸ்ல ட்ராமா அண்ட் வந்து பெயின் இருக்குங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த ஏரியா வந்து இன்னும் டெவலப்மெண்ட்டே கம்ப்ளீட்டாக இருந்திருக்காது. ஸோ அந்த வேர்ஜின் அப்படிங்கிற, அதாவது வெஜினாங்கிற போர்ஷன் வந்து அதாவது அதெல்லாம் ஒரு தடுப்பு மாதிரி இருக்கும். ஸோ அது பிரேக் பண்ணி போகும்போது ஈவன் மேரேஜ் ஆகி எல்டர்லி கப்பிள்கே வந்து அவ்வளோ ட்ராமாவாக இருக்கும். நிறைய பேர் ப்ளீடிங்கோட எங்கள் கிளினிக்ல வரதை பார்க்குறோம் இம்மீடியட்லி ஆஃப்டர் மேரேஜ். அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைக்கு எந்த அளவுக்கு வந்து ஹர்ட்டிங்காகவும் இருக்கும், ப்ளீடிங், பெயின், இன்ஃபெக்ஷன் எல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஈவன் செப்சிஸ் கூட போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி அந்த அக்யூஸ்டுக்கு என்னெல்லாம் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு நமக்கு தெரியாது. செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல வகைப்பட்ட அந்த எல்லா ப்ராப்ளம்ஸும் அதை சேர்ந்து இருக்கும்போது இப்போதைக்கு நம்மளோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அந்த குழந்தையோட லைஃப் தான் இம்பார்ட்டன்ட். அதுக்கு வந்து ஹெல்த்தியா இருக்கா, அது வந்து ஷாக்ல இருக்கும், அதுக்கு வந்து எந்த அளவுக்கு டீஹைட்ரேட்டடா இருக்குன்னு தெரியாது. ஸோ எந்த அளவுக்கு பெயின் அண்ட் ட்ராமா இருக்குன்றது தெரியாது. ஸோ அது எல்லாமே ஆஸ் அ டாக்டர்ஸாக கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அது ஒன்ஸ் அவங்க ஸ்டெபிளைஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் மற்ற சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் எல்லாம் கொடுக்க முடியும். ஸோ இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, பாக்ஸோ ஆக்ட்னு இருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேர் இன்டர்நெட்ல போய் போட்டு பார்த்துருக்காங்களான்னு தெரியாது. ஏன்னா எல்லாரும் ஸ்டோரியை பார்க்குற இன்ட்ரெஸ்ட் இருக்குமே எவ்வளோ அந்த ஆக்ட் பத்தி படிச்சாங்கன்னா இந்த ஒரு குழந்தை மட்டும் கிடையாது, நிறைய பேரை காப்பாற்ற முடியும். Protection for child from the sexual harassment act அப்படிங்கிறது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல்ல டுவெண்ட்டி டுவெல் இதில் தான் அந்த ஆக்டை வந்து ஃபர்ஸ்ட் இது பண்ணாங்க. இதில் மெயினாக என்ன என்னென்ன கேசஸ் எல்லாம் இருக்கும், அதாவது சைல்டு வந்து செக்ஷுவலி ஹராஸ் பண்ணியிருந்தாலோ அப்யூஸ் பண்ணியிருந்தாலோ அவங்களுக்கு வந்து ஈவன் போர்னோகிராஃபின்னு சொல்லுவோம்ல, படம் பிடிக்கிறது, அப்நார்மல் இதுல வந்து படம் பிடிக்கிறது அவங்களோட இதுல வந்துட்டு, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நம்ம இப்பெல்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா different types of sexual abuse எல்லாமே இருக்கு. ஸோ இது எல்லாமே சேர்ந்து அந்த பாக்ஸோ ஆக்ட்ல வந்து அவங்க கவர் பண்றாங்க. இந்த ஆக்டோட மெயின் இது என்னன்னா, Children are the weaker segment. அதே மாதிரி அவங்க ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க இல்லையா? ப்ளஸ் எமோஷ்னலி அஃபெக்டாக இருப்பாங்க. பேரண்ட்ஸும் ஃபேமிலி ரொம்ப சீரியஸாக அது இன்வால்வ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆக்ட். இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணணுங்க தான் இந்த பேசிக் ஆஃப் this லா. அதே மாதிரி இதில் வந்து பெனால்ட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ரொம்ப சிவியராக இருக்கும். ஏன்னா சைல்டு ரேப்புங்கிறது ரொம்ப சீரியஸான விஷயமா இந்தியாவில் நம்ம எடுத்து பண்ணுறோம். இல்லை ஒன்ஸ் அது ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு மெயினாக லைஃப் சென்டென்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா டெத் பெனால்ட்டியாக கிடைக்கும். ஸோ இது ரெண்டுமே அவங்களுக்கு இருக்கும். ஸோ எப்போ இப்போ பேரண்ட்ஸ் ஆகட்டும் ஃபேமிலியில் யாராவது இருக்காங்களானாலும் இப்போ எப்படி அதை வந்து ஆக்டை வந்து அப்ரோச் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க ஃபோர் மேண்டேட்ரி பாயிண்ட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரிப்போர்ட்டிங் சிஸ்டம்னு சொல்கிறது. ஃபர்ஸ்ட் சைல்டை வந்து அந்த என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து ரிப்போர்ட் பண்ணணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று பேரண்ட்டாக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், இல்லை டாக்டராக இருக்கலாம். ஸோ யாரோ ஒருத்தர் வந்து இதை போய் ரிப்போர்ட் பண்ணணும். அந்த ரிப்போர்ட் வந்து எஃப்ஐஆரை வந்து நியர்பை போலீஸ் ஸ்டேஷனில் ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ணும்போது அவங்க ரெஃப்யூஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா ஒன்று ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறதும் அஃபென்ஸ் தான், அதே மாதிரி ரிப்போர்ட் எடுக்கலைனாலும் அது அஃபென்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டி இல்லைன்னா நீங்கள் வந்து டாக்டர் கிட்ட இம்மீடியட்டாக போயிடணும். அவங்க எக்ஸாமின் பண்ணிட்டு நியர்பை அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இது மெயின் பாயிண்ட். ரெண்டாவது சைல்டோட ஐடென்டிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணணும். Privacy has to be protected, அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து அவங்களோட கிளினிக்கலாக எக்ஸாமினேஷன் ஒரு டாக்டர் வந்து விதின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம பண்ணியிருக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்துட்டு அதுக்குரிய சயின்ஸு அந்த இது வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணதுக்கான எவிடன்சஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கான ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. மெயினாக எங்கே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறது பெட்டர். ஏன்னா அங்கே twenty four by seven doctors இருப்பாங்க. ப்ளஸ் அதுக்குன்னே ட்ரெயின்டு ப்ரோட்டோகால்ஸ் இருக்கும். எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் ஈவன் போலீஸ் ஸ்டேஷனும் நிறைய இடத்துல இருக்கும். அதனால அவங்களுக்கு இது ரொட்டீன் ப்ராசஸ் இருக்கிறதுனால இமீடியட்டாக நமக்கு வந்து ஆக்ஷன் கிடைக்கும். ஒன்ஸ் ரிப்போர்ட் ஆனோடனே அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் போலீஸ் சொல்லுவாங்க. போலீஸ் வந்து அதுக்குரிய பர்டிகுலர் மெயின் ஹாஸ்பிட்டலில் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அந்த பேஷண்ட்டோட கண்டிஷனை பொறுத்து. ஸோ இது வந்து இனிஷியல் ஸ்டெப்பு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மேண்டேட்ரி நம்ம இதெல்லாம் இருந்தால் ப்ரொடெக்ஷன் எப்படியெல்லாம் கொடுக்கணும். ஒன்று வந்து சைல்டு வெல்ஃபேர் கமிட்டின்னு இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, சைல்டுக்கு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுக்கறதோ அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கறதோ, ஒருவேளை அவங்க வீட்டில் என்விரான்மெண்ட்ல அந்த இது வந்து ஸோ என்விரான்மெண்ட் கரெக்டாக இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷனோ ஷெல்டரோ கொடுக்கணும். அது என்னன்னா நம்ம சொசைட்டியில் ஒன்று நடந்துடுச்சுன்னா ஒன்று பேரண்ட்ஸை ப்ளேம் பண்ணுவாங்க, இல்லை குழந்தைய ப்ளேம் பண்ணுவாங்க. இந்த ஊர் மொத்தம் கூடி இருந்துட்டு இதையே பேசிட்டு இருப்பாங்க. அதுவே பயங்கர ட்ரமாட்டிக்காக இருக்கும் குழந்தைக்கு. ஸோ அதனால சைல்டை வந்து அந்த என்விரான்மெண்ட்லேருந்து தனியாக கொஞ்ச நாள் வெளியில வைக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவோம். ஸோ அதனால அது ஒன்று. அகைன் இந்த ஆக்டில் என்னன்னா நம்ம போய் ப்ரூவ் பண்ணணும்னு கிடையாது. இது அக்யூஸ்ட் நம்ம இது பண்றோம் இல்லையா, அவங்க தான் அவங்களோட இன்னசென்ஸை இது வந்து ரிப்போர்ட் பண்ணணும். அவங்க தான் நான் பண்ணலைங்கிற ப்ரூவ் பண்றதுக்கு அவங்க தான் பிரயத்தனம் பண்ணணும். இல்லைன்னா அன்லெஸ் ப்ரூவன் அவங்க தான் வந்து அக்யூஸ்டாங்கிறது கன்ஃபார்ம்டாக சைல்டு ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதுவும் முக்கியமான விஷயம், நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும். இந்த ஆக்ட் எல்லாருக்குமே எயிட்டீன் இயர்ஸ் கீழே இருக்கிற எல்லாருக்குமே இந்த ஆக்ட் இருக்கும். ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் ஏதாவது வந்து சஸ்பீஷியஸாக நடந்தால் ஹெசிடேட் பண்ணாமல் நம்ம எங்கே இருந்தாலுமே எந்த லெவலில் இருந்தாலுமே இந்த ஆக்டை ரிப்போர்ட் பண்ண யூஸ் பண்ணிக்கணும். இதை ரிப்போர்ட் பண்ணணும்னு ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் குழந்தை மட்டும் கிடையாது, நமக்கு தெரிஞ்ச குழந்தை மட்டும் கிடையாது, ஊரில் இதே மாதிரி நிறைய நடந்துகிட்டே இருக்கு. எல்லாருக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து வெளியில வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பேட் பீப்புளை வந்து கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக பெனால்ட்டி கொடுத்தே ஆகணும், பனிஷ் பண்ணியே ஆகணும், ஃபாஸ்ட்டாக கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ட்ரையல் வந்து ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணணுங்கிறது தான். ஃபாஸ்ட் ட்ராக்ங்கிறதே ஒன் இயர் ஆகும், ஆனால் அதுவே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் லாங் டைம் தான் சொல்ல முடியும். பட் அதையும் இன்னும் ஷார்டன் ஆக்கணும்னா எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணாதான் சீக்கிரமாக அந்த அக்யூஸ்டுக்கு பனிஷ்மெண்ட்டை கொடுக்க முடியும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட் வந்து நடக்காமல் பாதுகாத்துக்கலாம். எவ்ரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது நடந்துகிட்டே இருக்கு. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம கிட்ட இருக்கிறவங்க, நம்ம ஏரியாவில் இருக்கவங்களால தான் இது எல்லாமே நடக்குது. ஸோ யாரையுமே நம்பாதீங்க, குழந்தைய தனியாக விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரையாவது அக்கம்பனி பண்ண விடுங்க. நம்ம ரெண்டு பேரும் அம்மா அப்பா ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷன்ல இருக்கோம்னா அட்லீஸ்ட் நெய்பர்ஸ் கிட்டயோ பக்கத்துல இருக்கவங்களோ யாரோ ஒருத்தர் வந்து கூட சேர்ந்து கூட்டிட்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் டீச்சர்ஸ் அதே மாதிரி பேரண்ட்ஸும் யாரும் இல்லைன்னா தயவு செய்து இந்த காலத்துல வந்து யாராவது பக்கத்துல இருக்க ஸ்டூடெண்டோட ஃபேமிலியோட அனுப்ப வைக்க முடியுமான்னு பாருங்க. அட்லீஸ்ட் ஒரு மெசேஜோ ஃபோனோ பண்ணி குழந்தை வீட்டுக்கு வந்துருச்சான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்மால் சேஞ்சஸ் இந்த கல்ச்சருக்கும் இந்த என்வாயன்மெண்ட்டுக்கும் நம்ம முன்ன மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். அண்ட் எப்பவுமே நம்ம ட்ராக் பண்ணிட்டே இருக்கிறது பெட்டர். நம்ம சைல்டு ஸ்கூல் வீட்டிலேருந்து வீட்டுக்கு வர நேரத்துக்குள்ளார டைம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தான் ஸ்மால் ஸ்டெப்ஸ் டு ப்ரொடெக்ட். நம்மளால எல்லாமே ப்ரிவென்ட் பண்ண முடியாது, பட் ஸ்மால் ஸ்டெப்ஸ் வந்து அவாய்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். பார்த்தீங்கன்னா ஒரு கைனகாலஜிஸ்டாக நான் என்ன சொல்ல விரும்புனா, இப்போ ஒரு அந்த அந்த மாதிரி நடந்துருச்சு, ஓகே கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், இனிஷியலாக ரிப்போர்ட்டிங் எல்லாம் நடக்கிறோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? ஸோ இனிஷியலாக ஆஸ் பர் the லாவும் சரி, இதுக்கும் நம்ம எவிடன்ஸ் வேணும்னா எல்லாமே வாஷ் பண்ணி குழந்தைய வந்து குளிப்பாட்டுறது இதெல்லாம் கூடாது. நம்ம வந்து அப்படியே எப்படி இருக்கோ எந்த ட்ரெஸ் போட்டிருக்காங்களோ அதில் உடனே கஷ்டம்தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குழந்தைய அந்த மாதிரி பார்க்கறது. பட் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ டாக்டர்ஸ் அப்ரோச் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு ட்ரெஸ்ல இருக்கிற ஸ்டெயின்ஸ் ஆகட்டும், ஹேர் ஆகட்டும், நெயில் ஆகட்டும், அந்த வந்து கீறி இருந்தாங்கன்னா அந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஸ்கின் எல்லாம் இருக்கும், அதெல்லாமே நம்ம வந்து எவிடன்ஸ் வந்து கிரியேட் பண்ணி ஸ்ட்ராங்காக பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும். ஸோ நடந்ததை வந்து நம்மளால ப்ரிவென்ட் பண்ண முடியாது, பட் ஆனால் பனிஷ்மெண்ட்டை நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்றது, இந்த எவிடன்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணணும்னா குழந்தைய எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கொண்டு போங்க. கண்டிப்பாக ஃபுட்டெல்லாம் ப்ராப்பராக கொடுத்துருங்க, ஹைட்ரேட் பண்ணுங்க. அந்த ஷாக்ல இருந்ததுன்னா திரும்ப திரும்ப அந்த எவிடன்ஸ் வந்து கேட்காதுங்க. குழந்தைகிட்ட வந்து கண்டிப்பாக கேட்கணும்னு கிடையாது. அது ஒரு இடத்த போயிட்டு இதெல்லாம் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேரண்ட்ஸோட கன்சென்ட் இல்லாமல் எந்த டாக்டரும் டச் பண்ண முடியாது, லேடி டாக்டர் மட்டும் தான் பார்க்க முடியும். ஸோ எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக குழந்தைக்கு வந்து நல்ல ஃபுட்டும் ஹைட்ரேஷனும் நீங்கள் கொடுக்கணும். பெயின் கில்லர்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். பெயின் கில்லர்ஸ் வந்து டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பெயின் கில்லர்ஸை கண்டிப்பாக இமீடியட்டாக ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு வந்து அந்த ரத்தம் கட்டுறதுனாலையோ இல்லை கன்டியூஷன் சொல்லுவோம், அந்த மாதிரி ட்ராமாவில் வந்து ஸ்வெல்லிங் எல்லாம் நிறைய இருக்கும், யூரின் போக முடியாமல் போகலாம். இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும்போது இமீடியட்டாக அவங்களுக்கு பண்ண வேண்டியது அதுக்குரிய மெடிசன்ஸை ஆன்டிபயோட்டிக்ஸ் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு ஏதாவது அலர்ஜி இருந்தால் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அண்ட் மோஷன் போகிறது கூட கஷ்டப்படலாம். ஸோ குழந்தைக்கு வந்து ரொம்ப டேர் கிழிஞ்சிருக்கும், அந்த மாதிரிலாம் ஒரு பேட் சுச்சுவேஷன்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்ததுன்னா மெயினாக யூரின் போகும்போது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் குழந்தைக்கு. அதே மாதிரி மோஷன் போகிறதும் இருக்கும். ப்ளஸ் ஃபியர், அந்த பயம் வந்து கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். நிறைய ஃபைபர் டயட் கொடுங்க, நல்ல ஹெல்த்தியான நட்ஸு சீட்ஸ் எல்லாம் கொடுங்க. கண்டிப்பாக நம்ம இல்லைனாலும் ஒரு விஷயம் எங்கே குழந்தைய ஐசோலேட் பண்ணி அவளுக்கு அந்த என்விரான்மெண்ட் மாற்றி வச்சுட்டு கண்டிப்பாக ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் ஊரில் இருக்காங்கன்னா அந்த இடத்துல இருந்து மாத்துறதான் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் விஷயம். குழந்தைக்கு ஃபஸ்ட்டு கேர் தான் இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபுட்டு, வாட்டர், அவங்களோட ஆன்டிபயோட்டிக், இன்ஃபெக்ஷன் நெக்ஸ்ட்டு ஃபர்தராக ப்ரோக்ரஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். ஸ்க்ரீனிங் பண்ணிக்கணும். எல்லா இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ்க்கும் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்க்ரீனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் ஆகும் அந்த இதெல்லாமே குறையறதுக்கு, ஸ்வெல்லிங் பெயின் எல்லாமே குறையறதுக்கு ஒன் வீக் ஆகும். அதுக்கப்புறம் மற்ற டேமேஜஸ் ஏதாவது இருந்தால் பார்த்துக்கலாம். அல்ட்ராசவுண்ட் எல்லாமே லேட்டராக நம்ம பண்ணிக்கலாம். அன்லெஸ் ரொம்ப பெயினாக இருந்தால் இமீடியட்டாக அல்ட்ராசவுண்ட் ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே காமனாக பண்ண வேண்டியது. ஸோ நான் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அந்த பார்ட்ஸ் வந்து க்ளீனாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பெயினுக்கு சப்சைட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ கொடுக்கணும். ஸ்வெல்லிங் அண்ட் இது பண்ணுறதுக்கு மெடிக்கேஷன் வேணும். இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் வேணும். சீரியஸான ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஆயிருக்கா அப்படின்னா சம்டைம்ஸ் we don't know, ஏதாவது ஃபாரின் பாடி இருக்கலாம். ஸோ செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அதெல்லாமே அதுலேருந்து ஏதாவது செப்சிஸ் ஆயிருக்குன்னா நம்ம அதுக்குரிய இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக பண்ணிட்டு அதுக்குரிய செட்டப்பில் பண்ணுறது. மோஸ்ட்லி மல்டி ஸ்பெஷாலிட்டியில் இந்த மாதிரி கேசஸை ஹேண்டில் பண்ணுறது பெட்டர். ஸோ இது நீங்கள் சின்சியராக ஃபாலோ பண்ணுங்கள். This is my advice as a gynecologist. Thank you.